தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மதியம் 1:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். சென்னையில் காலையிலேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு. சென்னை மட்டும் இல்லை, திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டத்தில் காலையிலேருந்து விட்டு விட்டு கனமழை பெஞ்சிட்ருக்கு. தொடர் மழையாக இப்போ வரைக்கும் தூறல் மழை காணப்பட்டு வருகிறது. சென்னையில் கடந்த ஒரு 6 மணி நேரத்தில் வளசரவாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டரும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாராயணபுரம் ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா 16 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கு. வளசரவாக்கம், வடபழனி, விருகம்பாக்கம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பல இடங்களில் பதிவாகியிருக்குன்னு சொல்லலாம். நெற்குன்றம் உள்ளிட்ட இடங்களையும் ஒரு 8 சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை வரைக்கும் பதிவாகிறது. சென்னையில் பல்வேறு இடங்களில் கனமழை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட அளவு பதிவாகியிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நேரம் எப்படி இருக்கும், தற்போது தமிழ்நாட்டில் நிலைமை எப்படி இருக்குங்கிற ஒரு விரிவான விளக்கங்களை நமக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். சென்னையில் இன்னைக்கு காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. இது நம்ம எதிர்பார்க்காத ஒன்று, நம்ம மட்டும் இல்லை யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. இன்னைக்கு சென்னையில் மழை வருங்கிறத எதிர்பார்க்கல. ஏன்னா எப்பவும் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ந்து வங்கக்கடல் நோக்கி தான் நகரக்கூடும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தெற்காந்திரா அருகே உருவான மழை மேகங்கள் தொடர்ச்சியாக கடலோரம் வழியாகவே நிலப்பகுதி வழியாக பயணித்தது. நம்ம கடல் பகுதி செல்லலை. கடல் பகுதி செல்லிருந்தால் இன்றைக்கி மழை கிடச்சிருக்காது. ஆனால் அந்த நிலப்பகுதி வழியாக பயணித்ததன் காரணமாக காலையில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பெஞ்சது. பிறகு படிப்படியாக சென்னை மாவட்டத்திலும் மழை தொடங்கிச்சு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மற்றும் திருவள்ளூர் சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சதன் காரணமாக சில இடங்களில் தற்காலிக வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் இருந்தது. சென்னையிலும் பல்வேறு இடங்களில் மழை காணப்பட்டு வந்தாலும் இந்த ஒரு மழை மேகங்கள் தற்போது சென்னையை தாண்டி, அதாவது செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதியை ஒட்டியே நகர்கிறதுனால கண்டிப்பாக பாண்டிச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நம்ம மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடலோர பகுதியில் மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் உட்பகுதியிலும் மழை மேகங்கள் உருவாக தொடங்கியிருக்கு. நம்மளுடைய சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் முட்டல் ஃபால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகிட்டு இருக்கு. இது மேலும் உள் மாவட்டங்களில் வருகின்ற நேரம், அதாவது இந்த வேலூர், குடியாத்தம், அதே போல் நம்மளுடைய திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இப்போ தற்போது ஆத்தூர் அருகே உருவாகக்கூடிய இந்த மழை மேகங்கள் தொடர்ந்து திருச்சி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு, அதாவது சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மதிய நேரங்கள் மேலே, அதாவது மாலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுக்கக்கூடும். தற்போது உருவாகக்கூடிய மழை மேகங்கள் மேலும் வருகின்ற நேரம் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உள் மாவட்டங்களில். இப்போ நீங்கள் எந்த ஒரு ரேடார் இமேஜில் பார்க்கும்போது தெரிய வரும், சென்னையில் பெய்த மழை மேகங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலோர பகுதியாக நகர்ந்து வருகிறது. இது அடுத்து வரக்கூடிய 2 அல்லது 3 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, கடலூர் ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எந்த வழியாக வங்கக்கடலுக்கு செல்லுங்கிறது நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா இது வந்து தெற்காந்திராவிலிருந்து இவ்வளோ தூரம் பயணித்து வருதுங்கிறது கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்காத ஒன்று. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா 2015 நடந்திருக்கு. 2015, 2020, இந்த 21 இந்த பீரியடில் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரங்களில் மழை பெஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நேற்று சேலமில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் ஓமலூர், மேட்டூர் பகுதியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெய்த மழையின் காரணமாக இப்போ ஒரு 6 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு அந்த இடங்கள்லாம் மழை கிடைச்சிருக்கு. இந்த இரவு நேரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகி சில இடம் அந்த இடங்களில் மழை கிடைச்சிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து இந்த ஒரு மழையை அடுத்த ஒரு சில நாட்களுக்கு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா தினசரி வந்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகும். வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பதிவாச்சு கடந்த காலகட்டங்களில். இந்த ஒரு காலகட்டங்கள் பெய்யக்கூடிய மழை அந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும். ஆனால் எல்லா இடங்களுக்கும் இந்த ஒரு மழை இருக்காது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மழை பெய்யும், சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சற்று காற்று மட்டும் வீசும், சில இடங்களில் தூறல் மட்டும் இருக்கும். அந்த ஒரு நிலைமை தான் இப்போதைக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழை, ரேராக பெய்யக்கூடிய மழை. இந்த கடலோரங்களில் பெஞ்சிட்டு இருக்க மழை நம்ம வந்து வெப்பச்சலன மழையில் அதே காற்று முறிவு காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மழை எந்த இடத்தையும் ஒதுக்காமல் கடலோர பகுதியில் அனைத்து இடங்களையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழை மேகங்களுடைய நகர்வு டைரக்ஷனை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யக்கூடிய இடங்கள் இருக்குங்கிறனால கண்டிப்பாக அந்த ஒரு மழை மேகங்கள் கடலோர மாவட்டங்களுக்கு, கடலோர பகுதிகளுக்கு மழை கொடுக்கப்படும். இனி உள் மாவட்டங்களில் எங்கெங்கே மழை பெய்யுங்கிறத ரேடாரை வந்து பார்ப்போம். ரேடார் நீங்களும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ரெயின் அலாம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மழை மேகங்கள் எங்கே உருவாகுது, அதை எந்த திசையை நோக்கி நகருதுன்னு நீங்களும் வாட்ச் பண்ணுங்கள். அதை வாட்ச் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும். இந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக காலையிலேருந்து 8-8:30 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பதிவான மழை அளவு பட்டியல் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை பார்த்துக்கோங்க. எந்த ஏரியாவில் அதிகமாக மழை கிடைச்சிருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிய வரும் லிஸ்ட்டில். இந்த ஒரு வீடியோ பதிவு நான் இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் அந்த வீடியோ பதிவு உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.